ஒரு குடும்பத்தின் நிலைத்தன்மைக்கும் வளர்ச்சிக்கும் மிகவும் அவசியமானது நிதி மேலாண்மை. நிதி மேலாண்மை என்பது வெறும் பணத்தை சேமிப்பதோ அல்லது சம்பாதிப்பதோ மட்டுமல்ல, சம்பாதிக்கும் வருமானத்தையும் செலவையும் சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி எதிர்கால தேவைகளுக்கு தயாராக இருப்பதையும் குறிக்கிறது. குடும்ப நிதி மேலாண்மை சரியாக இருந்தால் அன்றாட வாழ்க்கை சிரமமின்றி நடைபெறும், எதிர்பாராத சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும், அத்துடன் எதிர்கால கனவுகளையும் சாதிக்க இயலும். ஒரு குடும்பத்தில் ஒருவர் சம்பாதிக்கும் வருமானம் நிலையானதாகவோ மாறுபட்டதாகவோ இருக்கலாம். ஆனால் அந்த வருமானத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முக்கியம். சம்பாதித்ததை முழுவதும் உடனடியாக செலவு செய்துவிட்டால் எதிர்காலம் பாதுகாப்பற்றதாகிவிடும். அதே சமயம் தேவையானவற்றை தவிர்த்து சேமிப்பில் மட்டும் மூழ்கினால் வாழ்க்கையின் சுகங்களை அனுபவிக்க முடியாது. எனவே வருமானத்தையும் செலவையும் சமநிலைப்படுத்தும் கலை கற்றுக்கொள்வது மிக அவசியம். பல குடும்பங்களில் சந்திக்கும் சிக்கல் வருமானத்துக்கு ஏற்ப செலவுகள் அதிகரிப்பதே. ஒருவர் சம்பளம் அதிகரித்ததும் அவருடைய வாழ்க்கை முறை மாற்றம் அடைந்து அதிக செலவுகளுக்கு வழிவகுக்கும். இது லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷன் எனப்படும். இதை கட்டுப்படுத்தாமல் விட்டால் எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாது. எனவே ஒருவர் சம்பாதனை அதிகரித்த போதும் அதற்கேற்ப செலவுகளை கட்டுப்படுத்தி கூடுதலான வருமானத்தை சேமிப்பு அல்லது முதலீட்டுக்கு மாற்ற வேண்டும். குடும்ப நிதி மேலாண்மையில் முதன்மையான நடைமுறை பட்ஜெட் செய்வது. மாதாந்திர வருமானத்தை துல்லியமாக கணக்கிட்டு அவசியமான செலவுகளுக்கான தொகையை பிரித்து வைப்பது முக்கியம். வீட்டு வாடகை, உணவு, மின்சாரம், குழந்தைகளின் கல்வி போன்ற அத்தியாவசியங்களை முதலில் நிறைவேற்ற வேண்டும். அதன்பின் விருப்ப செலவுகளுக்கான தொகையை மட்டும் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு திட்டமிடாமல் செலவு செய்தால் மாத இறுதியில் கடனில் சிக்கித் தவிக்க நேரிடும். சேமிப்பு என்பது குடும்ப நிதி மேலாண்மையின் முதுகெலும்பு. வருமானத்தின் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் சேமிப்புக்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்று நிதி நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்தச் சேமிப்பை வங்கி சேமிப்பு கணக்கு, நிரந்தர வைப்பு, மியூச்சுவல் ஃபண்டுகள், காப்பீட்டு திட்டங்கள், ஓய்வூதிய நிதி போன்ற பல்வேறு வடிவங்களில் பரவலாக வைத்திருப்பது நல்லது. இதனால் அவசர நிலைகளிலும் எதிர்கால திட்டங்களிலும் பாதுகாப்பு ஏற்படும். ஒரு குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் எப்போது வேண்டுமானாலும் எழலாம். மருத்துவ அவசர நிலை, வேலை இழப்பு, கல்விக்கான கூடுதல் செலவு போன்றவை குடும்பத்தினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடும். இதற்கான ஒரே தீர்வு அவசர நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட் வைத்திருப்பதே. குறைந்தபட்சம் மூன்று முதல் ஆறு மாத வருமானத்துக்கு இணையான தொகையை தனிப்பட்ட நிதி கணக்கில் வைத்திருப்பது குடும்பத்துக்கு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். குடும்ப நிதி மேலாண்மையில் காப்பீடு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. மருத்துவ காப்பீடு, உயிர் காப்பீடு போன்றவை குடும்பத்தை எதிர்பாராத சிக்கல்களில் இருந்து காப்பாற்றுகின்றன.
பலர் காப்பீட்டை செலவாகவே கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் அது எதிர்காலத்துக்கான மிகச்சிறந்த முதலீடு. சரியான காப்பீடு இல்லாத குடும்பங்கள் ஒரு சிறிய அவசர நிலைக்கும் பெரும் கடனில் சிக்கிவிடுகிறார்கள். கடன் மேலாண்மையும் குடும்ப நிதி திட்டத்தில் முக்கியமானது. வீட்டுக் கடன், கல்விக் கடன், வாகனக் கடன் போன்றவை தவிர்க்க முடியாதவையாக இருக்கலாம். ஆனால் அவற்றை தவணைக்கேற்பச் செலுத்தி தேவையற்ற கடன்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கிரெடிட் கார்டு கடன் அதிக வட்டியுடன் வரும். அதை சரியான நேரத்தில் செலுத்தாவிட்டால் கடன் சுமை பெரிதாகி குடும்பத்தின் நிதி நிலையை பாதிக்கும். வருமானத்தை அதிகரிக்க முயற்சிப்பதும் நிதி மேலாண்மையின் ஓர் அங்கம். ஒரே வருவாயில் முழு குடும்பத்தையும் நடத்துவது சிரமமாக இருந்தால் கூடுதல் வருமானம் பெறும் வாய்ப்புகளை ஆராயலாம். துணை வேலைகள், சிறிய வியாபாரம், திறமைகளை பயன்படுத்தி வருமானம் ஈட்டுவது போன்ற வழிகளை பயன்படுத்தலாம். இது குடும்பத்தின் நிதி நிலையை வலுப்படுத்தும். குழந்தைகளுக்கு சிறுவயதிலிருந்தே நிதி பற்றிய அறிவை கற்பிப்பதும் மிக முக்கியம். அவர்கள் பணத்தின் மதிப்பை அறிந்தால் எதிர்காலத்தில் பொறுப்பானவர்களாக வளரும். சிறிய சேமிப்பு பழக்கம், தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, முதலீட்டின் அடிப்படை கருத்துக்கள் ஆகியவற்றை விளக்கிக் கொடுத்தால் அவர்கள் குடும்ப நிதி மேலாண்மையில் பங்கு கொள்வதோடு தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அதை பயன்படுத்துவர். இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் நிதி மேலாண்மையை எளிதாக்கும் பல கருவிகள் உள்ளன. ஆன்லைன் வங்கி வசதிகள், செலவு கண்காணிப்பு ஆப்கள், தானியங்கி சேமிப்பு முறைகள் போன்றவை குடும்ப நிதி திட்டத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுகின்றன. இத்தகைய கருவிகளை சரியாக பயன்படுத்தினால் வருமானம் எங்கு செல்கிறது, எவ்வளவு சேமிக்கப்படுகிறது என்பதை கண்காணிக்கலாம். முடிவாகச் சொல்ல வேண்டுமெனில், குடும்ப நிதி மேலாண்மை என்பது ஒவ்வொரு குடும்பமும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசிய கலை. வருமானத்தை எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதல்ல முக்கியம், அதை எவ்வாறு திட்டமிட்டு பயன்படுத்துகிறோம் என்பதே முக்கியம். வருமானத்தையும் செலவையும் சமப்படுத்தி, சேமிப்பை முன்னிலைப்படுத்தி, எதிர்கால தேவைகளுக்கு தயாராக இருந்தால் குடும்பம் நிதி சிக்கல்களின்றி மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். பணம் சுமையாக இல்லாமல் வாழ்வை வளமாக்கும் கருவியாக மாறும்.